நமஸ்கார். மாரோ நாவ் அவி குடுவா கே ஆர் கோகுலாச்சாரி. கைத்தறி நகரம் சத்த. கைத்தறி நகரமா பாரத் ஜோதி காலனி ஊராட்சி, பாரத் ஜோதி காலனி மெம்பர் சாமு மசான், அதாவது எரியூட்டு மேடை மந்தி முசி அத்த ஜெல்லா செத்த. அடுத்து அவிகன திபந்தி காம் மொண்ட உச்சி கட்டடம் கிட்டத்தட்ட ஒன்று நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீடுமோ கட்டடம் காம் சலன் செல்ல செத்த. இல்ல கட்டடம் காமோ அவரை கைத்தறி நகர் ஐக்கிய சங்க நிர்வாகி வசூல் கெரி வந்தாரியா. மொட்டான் ஹொய துமி ஒரு ஆள் மொச நன்கொடை அங்கு திருமந்திரம்னு பிரஜல் மெல்லரியா. நமஸ்கார்.
அஸ்கிதங்க நமஸ்கார். அமி கைத்தறி நகரில் இந்த அவினோ Chamber of Commerce மடிசியாம் தைரிய கண்காட்சி சாத்த உச்சி அவிரியா. அவங்களோட விஷயம் சொல்லுவாரு. கைத்தறி நகர்ல அவிரியதுன்னா அவினோ கோன் மனசா ஐக்கிய சங்கம் தலைவர் நேனு, இன்னும் சிவகுமார் தா தலைவர், எங்கனா பாஸ்கர், ஒரு நாள் கார்த்திக் பொருளாளர் சத்த, ஒன்றிய கவுன்சிலர் கைத்தறி நகர் திருப்பரங்குன்றம் ஒன்றிய கவுன்சிலர். அதெல்லாம் அவினா அவரை மெங்காஞ்சல் அமி காய் மெல்லாரிய மனசா அவிக்கணும். உன்னை பெரும் உதவி மயிலத்தை வச்சு எல்லாம் வீடியோ கான்செப்ட் அவரை மெங்கானு குச்சி அவிக்கணும். கைத்தறி நகரம் அவிக்கணும், எரிட்டு மேடை அவினா அழக வந்தி தெரியா. மேற்கொண்டு அவினோ அவரை மெங்கானு பஜப்படாரி உச்சி அவினோ ரெண்டாம் நாள் பத்தாம் நாள் காரியம் கருத்தை உச்சி அவினோ மொண்ட பந்தில செத்த அந்த ஐம்பதுக்கு ஐம்பத்தஞ்சு சைஸுக்கு அத்தாதூர் அவினோ கட்டிடம் அவினோ பேஸ் மட்டம் கா முசினோ நிந்தல் மட்டம் லங்கு அவிரேசு. மேற்கொண்டு அவினோ இல்ல கட்டிடம் சொக்கட் முறையும் சனம் பந்தி முசரத்துக்கு அவரை மெங்காஞ்சல் பெருமளவும் உதவி மயிலாரியா. தூர அள்ளி முசேயா மிருகினே சிமெண்ட் மத்தி கட்டுமான பொருள் காய் பஜப்படாரஸ்கி பிளம்பிங் காமுக்கு போர்வெலுக்கு காய் பஜைக்கு அங்க உதவி தவோமணி மெல்லாரியா. அவரை Tamilnadu Maha Sabha மூலம் மெல்லி மெல்லாராசி. ஆல்ரெடி அமி அவினோ கேடிஆர் முரளின், அதாவது முனிச்சாலை பஜார் முரளின் கூட கோரிக்கை தோல்றியா. அவரை மெங்கான் கோன்கான் விஐபின் செய்கி மொட்டானோ தெங்கல் மெல்லி மெல்ராசி. அஸ்கிதனு ஒரு ஒருங்கிணைப்பு கெரி செனம் கட்டிடம் பண்ணி முசரத்த மாதிரி கிரிதோமணி மெல்லி நமஸ்கார் கெல்லராசி. நன்றி.
அவர சமூகம் பத்தி ஜுக்கு இவர் கலனையாலே சேனல் சப்ஸ்கிரைப் கெருவோ.